வணக்கம். திரு Inbanithi Stalin அவர்களுக்கு நிர்வாக பொறுப்பு கலைஞர் டிவியில வழங்கப்பட்டிருக்கு அப்படின்ற செய்திகள்லாம் நம்ம தொலைக்காட்சிகள்ல பார்க்க முடியுது. இந்த செய்தியை பொறுத்தளவுல இது ரொம்ப சர்ப்ரைசிங்கான ஒரு செய்தி கிடையாது, எதிர்பார்த்த ஒரு விஷயம்தான். ஏன்னா ஏதோ ஒரு பாயிண்ட்ல அவங்க நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் லீடரை டெஃபினட்டா ட்ரெயின் பண்ண ஆரம்பிப்பாங்க, மோல்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ ப்ராக்டிக்கலா அவரும் களத்துல இறங்கி வேலை பார்க்கும்போது தான் சில விஷயங்கள்லாம் அவருக்கும் புரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த வகையில புதுசா நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் லீடரை அவங்க கொண்டு வர ஆரம்பிக்கிறாங்க. இது பெரிய சர்ப்ரைஸ் ஒன்றும் இல்லை. அது மட்டும் இல்லாம Inbanithi Stalin அவர்களை பொறுத்தளவுல ரொம்ப யங்கான ஒரு இண்டிவிஜுவலும் கூட. அவருக்கு வயசு 21 தான் ஆகுது, இப்பதான் காலேஜ் முடிச்சிருக்காரு. ஸோ அவரை பத்தி ரொம்ப பேச வேண்டாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சேன். பட் இருந்தாலும் Family politics அப்படின்ற ஒரு இஷ்யூ எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாட்டுக்கு பெரிய கேடு ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதை பத்தி நம்ம டெஃபினட்டா பேசணும், அதுக்கான தேவை கண்டிப்பா இருக்கு. ஸோ அதை பத்தி நம்ம டீட்டெயில்டா கொஞ்சம் பார்ப்போம். தமிழ்நாட்டுக்கு எந்த வகையெல்லாம் அது பாதிப்பு ஏற்படுது அப்படின்ற விஷயத்தையும் நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழர்கள் ஒரு பெரிய உரிமையை நம்ம இழந்திருக்கோம். ஒரு காலத்துல தமிழ்நாட்டுல மன்னராட்சி இருந்தது, இந்தியாலையும் மன்னராட்சி இருந்தது, உலகம் முழுக்க மன்னராட்சி இருந்தது. ஸோ மன்னராட்சியை பொறுத்தளவுல ஒரு மன்னர் அதிகாரத்துல இருப்பார், அதுக்கப்புறம் அவரோட பையன் வந்து பவருக்கு வருவார், அதுக்கப்புறம் அவரோட பையன் பவருக்கு வருவார். ஒரு ஃபேமிலியோட கண்ட்ரோலுக்கு கீழே அதிகாரத்தை அவங்க வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம மன்னராட்சியை ஒரு முடிவுக்கு கொண்டு வரோம், மக்கள் கையில அதிகாரம் வருது, மக்கள் லீடர்ஸை எலெக்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படுது. நம்ம தலைவர்களை ஜனநாயக பூர்வமா நம்ம எலெக்ட் பண்றோம். ஸோ அது ஒரு பெரிய ஒரு டெவலப்மெண்ட். யார் வேணாலும் சிஎம் ஆகலாம், யார் வேணாலும் பிஎம் ஆகலாம், எம்எல்ஏ ஆகலாம், மினிஸ்டர் ஆகலாம் அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படுது. திறமை இருந்தா மேலே ஏறி போகலாம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுது. பட் இப்ப கடந்த சில ஆண்டுகள்ல நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா, ஒரு முக்கியமான ஒரு உரிமையை நம்ம இழந்திருக்கோம். ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டுல சிஎம் ஆக முடியும் அப்படின்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. திமுக ஆட்சி பண்ணும்போது ஒரு ஃபேமிலியை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் இங்க சிஎம் ஆக முடியும் அப்படின்ற ஒரு மோசமான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. ஸோ நம்ம கண் முன்னாடியே ஸ்லோவா நம்ம கையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உரிமையை மெதுவா அப்படியே பறிச்சிருக்காங்க. நம்மளும் எந்த வகையிலும் ரியாக்டே பண்ணாம, எந்த எதிர்வினையும் மாற்றாம நம்ம கையில் இருக்கக்கூடிய அந்த உரிமையை நம்ம விட்டு கொடுத்துருக்கோம். ஸோ இப்ப இருக்கக்கூடிய சூழல் என்னன்னா, நானா இருக்கலாம், இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்களா இருக்கலாம், இல்லைன்னா நம்ம குழந்தைகளா இருக்கலாம், யாராலையும் திமுக ஆட்சி பண்ணும்போது சிஎம் ஆக முடியாது. ஒரு குறிப்பிட்ட ஃபேமிலியை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் சிஎம் ஆக முடியும், டாப்ல உட்கார முடியும் அப்படின்ற ஒரு சூழல் இருக்கு. ஸோ நம்ம கண்டிப்பா இந்த தவறை செஞ்சதுக்கு நம்ம குழந்தைகளுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. நாளைக்கு நம்ம குழந்தைகளுக்கும் சிஎம் ஆக முடியும் அப்படின்ற ஒரு சூழல் இங்க கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது பெரிய ஒரு தவறை பண்ணியிருக்கோம். இது நம்ம ரெசிஸ்டும் பண்ணல. இவ்வளவு பெரிய விஷயம் நடக்கும்போது எந்த வகையிலும் ரெசிஸ்டே பண்ணாம இதை நம்ம நடக்கிறதுக்கு அலோவ் பண்ணியிருக்கோம். நம்ம உரிமைகளை நம்ம விட்டு கொடுத்துருக்கோம். இது பெரிய ஒரு சிக்கலான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனையை நம்ம எழுப்பும் போது பரவலா திமுக ஆதரவாளர்கள் முன்வைக்கக்கூடிய வாதம் என்னன்னா, இதை எப்படிங்க நீங்க மன்னராட்சின்லாம் சொல்லுவீங்க? மன்னராட்சின்னா நீங்க சொல்ல முடியாது. ஏன்னா மக்கள் தான் இந்த வாரிசுகளை எலெக்ட் பண்ணிருக்காங்க. சோ மக்களோட விருப்பத்தோட தான் இவங்க அதிகாரத்துக்கு வந்திருக்காங்க. அதனால சும்மா நீங்க பாட்டுக்கு போற போக்குல மன்னராட்சின்லாம் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி காட்டமா அவங்க நம்மளை நோக்கி நிறைய விமர்சனங்களை வைக்கிறாங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, first of all social justice அப்படின்ற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். சோசியல் ஜஸ்டிஸ்னா என்ன? எல்லாருக்கும் ஈக்குவலா சமமா வாய்ப்புகள் வழங்கப்படணும். அதுல சிறந்த மனிதர், ரொம்ப டேலண்டடான ஆள் வந்து மேலே ஏறி போகணும். ஸோ அதுதான் சோசியல் ஜஸ்டிஸ். எல்லாருக்கும் ஈக்குவலா வாய்ப்புகள் வழங்கப்படணும். ஈக்குவாலிட்டி இன் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருக்கும் சமமா இருக்கணும். ஸோ அந்த ஆங்கிள் இருந்து நம்ம பார்க்கும்போது Family politics நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அஃப்கோர்ஸ் மக்கள் தான் எலெக்ட் பண்ணியிருக்காங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் இருந்தாலும் வாய்ப்புகள் எல்லாருக்கும் சமமா வழங்கப்படுதா அப்படின்னு பார்த்தோம்னா டெஃபினட்டா கிடையாது. ஸோ திமுகல டாப்ல இருக்கக்கூடியவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமா வழங்கப்படுது. இதே சாதாரண ஆட்கள் ரொம்ப திறமசாலிகளா இருந்தாலும் அவங்களுக்கு சரியான வாய்ப்புகள் வழங்கப்படுறது இல்லை. இது ஒண்ணு. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சாதாரண மக்களை பொறுத்தளவுல இன்னைக்கு எல்லாருக்கும் Family politics மேல பெரிய கோபம் இருந்தாலும் அவங்களுக்கு பெரிய மாற்றுன்னு எதுவுமே இல்லை. அதுக்கான காரணம் என்னன்னா, இன்னைக்கு அரசியல்ல ஏகப்பட்ட பணம் இருக்கு. அரசியல்ல ஜெயிக்கணும்னா நிறைய பணம் செலவழிக்கணும் அப்படின்ற ஒரு சூழலை இங்க இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் உருவாக்கி வச்சிருக்காங்க. ஸோ ஏகப்பட்ட அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் பண்ணணும், நிறைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணணும், ஸ்ட்ராட்டஜி டீமை கொண்டு வரணும், இலவசங்களை கொடுக்கணும், அது போக ஓட்டர்ஸுக்கு காசு கொடுக்கணும். இப்படிப்பட்ட ஒரு சூழலை அவங்க கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த கட்சிகளுக்கு மாற்றா நம்ம களத்துல இறங்குறோம்னா நம்மளும் ஏறக்குறைய அந்த அளவுக்கு பணத்தை செலவழிக்கணும் அப்படின்ற ஒரு சூழல் இருக்கு. சாதாரண ஆட்களால் அதை பண்ண முடியாது. ஸோ இப்ப திமுக வழியா நம்ம பவரை கேப்சர் பண்ணணும்னா அதுக்கு டெஃபினட்டா வாய்ப்பு கிடையாது. ஏன்னா திமுக ஒரு ஃபேமிலியோட கண்ட்ரோல் கீழே இருக்கு. ஸோ திமுக இல்லாம நம்ம புதுசா ஒரு அமைப்பை ஃபார்ம் பண்ணி புது ஒரு அமைப்பு வழியா நம்ம அதிகாரத்தை எட்டலாம்னா அதுக்கும் வாய்ப்பு கிடையாது. அதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அது ரொம்ப கஷ்டம். அது ஈஸியா நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இல்லை. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் ஏகப்பட்ட பணத்தை பம்ப் பண்றாங்க. அரசியல்ன்ற விஷயத்தை வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஒரு விஷயமா மாத்திட்டாங்க. அது நிறைய பணம் இருந்தாதான் நீங்க அரசியல் அப்படின்ற அந்த ஆட்டத்தை ஆட முடியும் அப்படின்ற மாதிரி அரசியலோட அந்த எக்ஸ்பென்ஸை பார்த்தோம்னா இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ சாதாரண மக்களால இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளோட வாரிசுகளோட போட்டி போட முடியாது அப்படின்ற ஒரு சூழல் இருக்கு. ஸோ ஆன் பேப்பர் மக்கள் வாரிசுகளை எலெக்ட் பண்ணி அவங்கள அதிகாரத்துல உட்கார வைத்தாலும் உண்மை என்னன்னா இங்க நடக்கக்கூடியது ஏறக்குறைய ஒரு மன்னராட்சி தான். ஏன்னா அவங்களோட சாதாரண மக்களால போட்டியே போட முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு மோசமான ஒரு சூழல் தான் இருக்கு. இப்ப இங்க ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயமா நான் எதை பாக்குறேன்னா, வாரிசு அரசியல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப சாதாரணமா நார்மலைஸ் பண்ணப்பட்டிருக்கு. அது ஏதோ சாதாரண ஒரு விஷயம் மாதிரி நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், அதை கடந்து போக ஆரம்பிச்சிட்டோம், பெருசா கோவப்படுறது இல்லை. நம்ம கண்ணு முன்னாடியே சில வாரிசுகள் ரொம்ப ஈஸியா அதிகாரத்தை கைப்பற்றிடுறாங்க, பெரிய உழைப்பு எதுவும் செலுத்தாம கஷ்டப்படாம ஈஸியா அதிகாரத்துல போய் உட்கார்றாங்க. அது நம்மள கோவப்படுத்த மாட்டேங்குது. சாதாரண மனிதர்களை பொறுத்தளவுல சாதாரண மக்கள் 1000 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஈஸியா அவங்களுக்கு எதுவுமே நடக்கிறது கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யறாங்க. அப்படி அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது இன்னொரு சைட்ல ரொம்ப ஈஸியா சில பேருக்கு பார்த்தோம்னா வாய்ப்புகள்லாம் கிடைக்குது, ரொம்ப ஈஸியா மேலே ஏறி போயிடுறாங்க, அதிகாரத்துல போய் உட்கார்ந்துடுறாங்க. இந்த விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அது சாதாரண மக்களை பெருசா கோவப்படுத்த மாட்டேங்குது. ஏதோ இது யதார்த்தமான ஒரு விஷயம் தான் அப்படின்ற மாதிரி அவங்களும் ரொம்ப சாதாரணமா அதை கடந்து போயிடுறாங்க. அதை பார்க்கும்போது தான் நமக்கு ஆச்சரியமா இருக்கு. இந்த விஷயம் பார்த்தோம்னா சொசைட்டில நார்மலைஸ் பண்ணப்படுது. மீடியா இதை பெருசா பேச மாட்டேங்கிறாங்க. ஒவ்வொரு வாரிசுகளும் உள்ள வரும்போது மீடியா இதை டிஸ்கஷனா மாத்தணும், அதை மீடியா செய்ய மாட்டேங்கிறாங்க. மோஸ்ட்லி பார்த்தோம்னா டிஸ்கஸ் பண்ணப்படக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அரசியல் ரீதியான விவாதங்கள் தான் போயிட்டு இருக்கு. இந்த கட்சி இவ்வளவு ஜெயிப்பாங்களா, கூட்டணி அமைக்குமா அமையுமா, சீட்ஸ் எவ்வளவு கிடைக்கும், இந்த கருத்து கணிப்பு என்ன சொல்லுது, இந்த மாதிரியான தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. நம்மளோட உரிமை சார்ந்த விஷயங்களை பெரும்பாலும் மீடியா பார்த்தோம்னா பேச தவறிடுறாங்க. அது போக சோசியல் மீடியாலாம் இருக்கு, அங்கேயும் நம்ம பெருசா இந்த பிரச்சனைகளெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்றது கிடையாது. ஏதோ இது ரொம்ப நார்மலான ஒரு விஷயம் தான் அப்படின்ற மாதிரி நம்மளும் கடந்து போயிடுறோம். இது ரொம்ப தவறான ஒரு விஷயம், ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயமாவும் பாக்குறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இன்னைக்கு வாரிசுகளால ஈஸியா அதிகாரத்துல வந்து உட்கார முடியும் அப்படின்ற ஒரு சூழல் தான் இருக்கு. கருணாநிதி அவர்கள் இருக்கும்போது Stalin அவர்களுக்கு ஈஸியா வாய்ப்புகள் கிடைக்கல, ரொம்ப ஈஸியா அதிகாரத்துக்கு வந்து உட்கார முடியும் அப்படின்ற ஒரு சூழல்ல கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியது இருந்தது. அவரு அதிகாரத்துக்கு வந்து உட்கார்ந்துருவார் அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படும் போது கட்சிக்குள்ளேயும் சில சலசலப்புகள் ஏற்படுது. வைகோ மாதிரியான ஆட்கள் கட்சியிலிருந்து வெளில போறாங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுது. பட் அதுக்கப்புறம் பார்த்தோம்னா Udhayanidhi Stalin அவர்கள் ரொம்ப ஈஸியா ஒரு அதிகாரத்துக்கு வந்து உட்கார்றாரு. இப்ப இன்னும் கொஞ்சம் கூட அது ஈஸியான மாதிரி தான் தெரியுது. ஸோ நாட்கள் போக போக வாரிசுகள் மேல வந்து உட்கார்றது ரொம்ப சுலபம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் தான் இப்ப இருக்கு. இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமும் கூட. ஏன்னா திமுக மாதிரியான ஒரு கட்சி எடுத்துக்கிட்டோம்னா சமூக நீதி அப்படின்ற ஒரு கோட்பாட்டை மையமா வச்சு அவங்க அரசியலை கட்டமைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கட்சி பவருக்கு வருது. இப்ப பார்த்தோம்னா அப்படிப்பட்ட ஒரு கட்சியில சமூக நீதிக்காக குரல் கொடுக்கறதுக்கு ஆட்கள் இல்லை. திமுக இன்னைக்கும் ஏகப்பட்ட பெரிய பெரிய அறிவுஜீவிகள்லாம் இருக்காங்க, பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருக்காங்க, பெரிய அறிஞர்கள்லாம் இருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே தெரியும் வாரிசு அரசியல் தப்பு, சமூக நீதிக்கு நேர் எதிரான விஷயம் அது அப்படின்ற விஷயம் அவங்க எல்லாருக்குமே தெரியும். பட் இருந்தாலும் இத கேள்விக்கு உட்படுத்துறதுக்கு திமுகல பெரிய லெவல்ல யாரும் இல்லை. இதை எதிர்த்து யாருமே பேச மாட்டேங்கிறாங்க, எல்லாருமே ஏத்துக்கிறாங்க. திமுகல எல்லாம் ஏத்துக்கிறாங்க, பொதுமக்களும் பார்த்தோம்னா இதை பெருசா ஒரு விவாத பொருளா மாத்த மாட்டேங்கிறாங்க. பட் இது ரொம்ப முக்கியமான விஷயம், கேள்வி கேட்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னா, இப்ப வாரிசுகள் அதிகாரத்துல வந்து உட்கார்றாங்கன்னா ஏதோ சில மினிஸ்டர் பதவிகள், முக்கியமான சிஎம் போஸ்ட், இந்த விஷயத்துக்கெல்லாம் நமக்கு இந்த விஷயங்கள்லாம் இல்லைன்னு ஆகுது அப்படின்றது மட்டும் கிடையாது. ஸோ இந்த பதவிகள் நமக்கு கிடைக்காது அப்படின்றது மட்டுமே பிரச்சனை கிடையாது. இந்த பதவிகள்ல வாரிசுகள் வந்து உட்காரும் போது அதனால நிறைய பிரச்சனைகள் நம்ம சொசைட்டிக்கு வரும். ஸோ இப்போ ஒரு முக்கியமான ஒரு பதவியில ஒருத்தர் வந்து உட்கார்றாருன்னா அதுக்கு தகுதியுடையவரா அவர் இருக்கணும். இப்ப ஒலிம்பிக்ல ஒருத்தருக்கு கோல்டு மெடல் கொடுக்குறோம்னா அவரு ஓட்டப்பந்தயத்துல உலகத்திலேயே பெஸ்டான ஆளா இருக்கணும். அப்பதான் நம்ம அவருக்கு மெடல் கொடுக்குறோம் இல்லையா? ஸோ அதே மாதிரிதான் இப்ப ஒருத்தர் சிஎம் ஆகுறாருன்னா தமிழ்நாட்டிலேயே பெஸ்ட் லீடரா இருக்கணும், பெஸ்ட் விஷனரியா இருக்கணும், அவருக்கு நிர்வாகத்திறன் சிறப்பா இருக்கணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பெஸ்ட் லீடருக்கு தான் நீங்க அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கணும். அப்படி இல்லாம ஒருத்தர் இன்னாரோட வாரிசா இருக்கார் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக ஒரு சிஎம் பதவியோ ஒரு மினிஸ்டர் பதவியோ கொடுத்தாச்சுன்னா நேச்சுரலா அவங்க வேலையை அவங்க சரியா செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்களால செய்ய முடியாது. அந்த வேலை இருக்கு இல்லையா, அந்த முக்கியமான பதவி சில விஷயங்களை டிமாண்ட் பண்ணும். இந்தந்த விஷயங்கள் நீங்க செய்யணும் அப்படின்ற விஷயத்த டிமாண்ட் பண்ணும். அதான் டெஃபினட்டா வாரிசுகளால செய்ய முடியாது. ஸோ நேச்சுரலா அதனால ஏற்படக்கூடிய பாதிப்புகளை யார் ஃபேஸ் பண்ணுவாங்க? சாதாரண சாமானிய மக்கள் தான் ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ வாரிசு அரசியலை பொறுத்தளவுல வீக்கான லீடர்ஸை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டம் அது. லோ குவாலிட்டி லீடர்ஸை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய சிஸ்டம் அது. ஸோ அது ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அந்த லோ குவாலிட்டி லீடர்ஸால பாதிக்கப்பட போறது யாருன்னு பார்த்தோம்னா சாமானிய மக்கள் தான், பொதுமக்கள் தான். ஸோ இது பெரிய ஆபத்தை நமக்கு ஃபியூச்சர்ல ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம வாரிசுகள் வரிசையா அதிகாரத்துக்கு வரும்போது என்ன ஆகும்னா, ஃபர்ஸ்ட் தலைவர் ஒருத்தர் பவர்ல இருக்கும்போது அவரு மக்களோட டச்ல இருப்பார். மக்களுக்கு என்ன வேணுன்ற விஷயங்கள் அவருக்கு தெரியும். ஏன்னா அவரு மக்கள் மத்தியில இருந்து தான் அவரு அதிகாரத்தை கேப்சர் பண்றாரு. ஸோ மக்களோட ஹெல்ப்போட அவரு அதிகாரத்துக்கு வர்றார். அப்புறம் அவரோட வாரிசு உள்ள வரும்போது என்ன ஆகுதுன்னா, அவரு பட்ட கஷ்டங்களை வாரிசுகள் பட வேண்டிய தேவை இருக்காது. வாரிசுகள் இன்னும் ரொம்ப ஈஸியாவே அதிகாரத்துக்கு வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம மக்களோடையும் வாரிசுகளுக்கு பெரிய தொடர்பு இருக்காது. ஏன்னா ரொம்ப ஹை ப்ரொஃபைல் ஹை கிளாஸ் லைஃபை வந்து அவங்க வாழ்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வாரிசுகளுக்கு யதார்த்த உலகத்தோட பெரிய தொடர்பும் இருக்காது. ஸோ ஒவ்வொரு ஜென்ரேஷனா தாண்டி போக தாண்டி போக வாரிசுகளுக்கு கிரவுண்டோட இருக்கக்கூடிய அந்த கனெக்ஷன் பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமா கட் ஆயிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது சாதாரண சாமானிய மக்களோட தேவைகள் என்ன அப்படின்ற விஷயத்தையும் வாரிசுகளால புரிஞ்சுக்க முடியாது. ஸோ மன்னராட்சியில் இருந்த பிரச்சனையே இதுதான். மன்னர்கள் பொறுத்தளவுல மன்னர்கள் அரண்மனைகள்ல வாழ்ந்துட்டு இருந்தாங்க, பிரபுக்களோட அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு சாதாரண மக்களோட எந்த கனெக்ஷனும் இல்லாத ஒரு சூழல் இருந்தது. ஸோ சாதாரண மக்கள் கஷ்டப்படும் போது அதை மன்னர்களால புரிஞ்சுக்க முடியல. ரஷ்யன் ரெவல்யூஷன்லாம் அப்படி நடந்த ஒரு விஷயம் தான் இல்லையா? அங்க இருந்த மன்னர்களுக்கு சாதாரண மக்கள் படக்கூடிய கஷ்டங்களும் வேதனைகளும் என்ன அப்படின்ற விஷயத்த அவங்களால புரிஞ்சுக்கவே முடியல. ஸோ அதனால நிறைய தவறான விஷயங்கள் பண்றாங்க, மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அப்புறம் ஒரு பாயிண்ட்ல பெரிய ஒரு புரட்சியா அவங்களோட கோபம் வந்து வெடிக்குது. இதுவும் இங்கேயும் இதே பிரச்சனை தான். இப்ப வாரிசுகளை பொறுத்தளவுல வரிசையா வாரிசுகளா வரும்போது அவங்களுக்கு கிரவுண்டோட பெரிய கனெக்ஷன் இருக்காது. அதுவும் மக்களுக்கு பெரிய ஒரு பாதிப்பை டெஃபினட்டா ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் கடைசியா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப குடும்பங்களை பொறுத்தளவுல குடும்பங்களோட ஒரு முக்கியமான குவாலிட்டியே என்னன்னா குடும்பங்கள் எக்ஸ்பேண்ட் ஆகும். இப்ப நம்ம எல்லாரோட ஃபேமிலி ரூட்ஸையுமே நம்ம தேடி போனோம்னா ஒரு 80-90 இயர்ஸ்க்கு முன்னாடி ரெண்டு பேர் ஒரு ஃபேமிலியை ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா அந்த ஃபேமிலி ட்ரீ அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா இன்னைக்கு ஏறக்குறைய 100-200 பேர் இருப்பாங்க. ஸோ குழந்தைகள் பிறப்பாங்க, பேர குழந்தைகள் எல்லாம் எக்ஸ்பேண்ட் ஆவாங்க, திருமணம் பண்ணுவாங்க. ஸோ ஃபேமிலிஸ் பார்த்தோம்னா வேகமா எக்ஸ்பேண்ட் ஆகும். ஃபேமிலிஸோட நேச்சரே இதுதான், ஃபேமிலிஸ் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். ஸோ இப்போ வாரிசு அரசியல் இருக்கும்போது ஒரு சைட்ல ஃபேமிலி எக்ஸ்பேண்ட் ஆகும். அப்படி எக்ஸ்பேண்ட் ஆகும்போது கம்ப்ளீட்டா சொசைட்டியை பார்த்தோம்னா ஒரு சொசைட்டி ஒரு ஃபேமிலியோட கண்ட்ரோலுக்கு கீழே வந்துடும். ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸும் ரொம்ப ஆம்பிஷியஸா இருப்பாங்க. அவங்க அந்த மாநிலத்தையோ அந்த நாட்டையோ ஸ்குவீஸ் பண்ணி ரிசோர்சஸ் எல்லாம் அவங்க ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதுவும் பார்த்தோம்னா ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம். வாரிசு அரசியல் ஸ்டார்டிங்ல சின்னதா இருக்கும், ஃபேமிலியும் சின்னதா இருக்கும். அந்த வகையில வாரிசு அரசியலால ஏற்படக்கூடிய டேமேஜும் பார்த்தோம்னா கம்மியா இருக்கும். ஆனா போக போக நாட்கள் ஆக ஆக ஃபேமிலி எக்ஸ்பேண்ட் ஆக ஆரம்பிக்கும். ஃபேமிலி எக்ஸ்பேண்ட் ஆகும்போது வாரிசு அரசியல் வழியா சொசைட்டிக்கு இன்னும் பெரிய பாதிப்புகளும் ஆபத்தும் ஏற்படும். ஸோ இந்த காரணங்கள்லாம் இருக்கிறதாலதான் வாரிசு அரசியல் ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்றோம். அதை பத்தி பேச வேண்டிய ஒரு தேவையும் இதனாலதான் ஏற்படுது. ஸோ இந்த வீடியோ போட்டதுக்கான முக்கியமான காரணமே என்னன்னா, ஏதோ வாரிசு அரசியல் நார்மலான ஒரு விஷயம் தான் அப்படின்ற மாதிரி நம்ம சாதாரணமா கடந்து போயிடக்கூடாது. நம்ம 40-50 வருஷமா பேசிட்டோம், போர் அடிச்சு போச்சு அப்படின்ற மாதிரி நம்ம விட்டுறக்கூடாது. அதை பேச வேண்டிய ஒரு தேவை இருக்கு. இது பழைய ஒரு சப்ஜெக்ட் தான், பட் இருந்தாலும் டெஃபினட்டா பேச வேண்டிய ஒரு தேவை இருக்கு அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பப்ளிஷ் பண்றோம். உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறோம். டெஃபினட்டா உங்களோட வியூஸையும் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப நன்றி.